அடுத்த அத்யாயம் இளவயது வேதாந்தி இவன் உருவமே சாந்தி.
பிறந்த குழந்தை கிடுகிடுவென வளர்ந்து நின்றதாம். கல்வி சாலை செல்ல நேரம் விரைந்து வந்ததாம். பள்ளி சென்று கற்க தேவை எதுவும் மற்றதாம். மற்றவர்க்கு சொல்லித்தர பள்ளி சென்றதாம். ஆடும் வயதில் சிறுவர் குழாம் அவனை மொய்த்ததாம். கூடியவனின் சொல்லை கேட்க ஆவல் கொண்டதாம். கோடி ஜென்ம தவத்தில் அன்றோ அவனை அடைந்ததாம். நாடி அவனை மானிடத்தின் நட்பு கொண்டதாம். சத்வ உணவு சத்திய உணர்வு என்றும் கொள்ளுங்கள். என்றும் மிருக வதையை நீங்கள் தவிர்த்து நில்லுங்கள். நடப்பில் மேன்மை உதட்டில் உண்மை கொண்டு வாழுங்கள். பிறவி தந்த பெற்றவரை மதித்து பேணுங்கள். இந்த வார்த்தை சொன்ன பிள்ளை வயது 9. எந்த உலகில் இந்த பிள்ளை பாடம் படித்தது? மனித உருவில் பிறந்த தெய்வம் மண்ணில் நடந்தது. நமது நாடு கொண்ட அரிய பேறு தானது. இருந்து கேட்கும் வறியவரின் துயரம் நோக்கினான். தனது உணவு தந்து அவரின் பசியை போக்கினான். வார்த்தை மட்டிலன்றி செயலில் நடத்தி காட்டினான். சேவை அன்பு தியாகம் என்னும் கொடியை நாட்டினான். சிறிய வயதில் அவன் இருந்தான் உலக தந்தையாய். துரிய நிலையை கடந்த பெரியதோர் வேதாந்தியாய். துரிய நிலையை கடந்த பெரியதோர் வேதாந்தியாய். பிரேம வடிவில் பிறந்த Sai சரித்தம் கேளுங்கள், சரித்தம் கேளுங்கள், சரித்தம் கேளுங்கள், புனித சரித்தம் கேளுங்கள்.